தியாகி இமானுவேல் சேகரனுக்கு தேனியில் வெண்கல திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என தேனி மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் கோரிக்கை. குரு பூஜையை அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்றும் பேட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெறும் குரு பூஜையில் பங்கேற்பதற்காக தேனியிலிருந்து தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் பல்வேறு வாகனங்களில் அஞ்சலி செலுத்துவதற்காக புறப்பட்டு சென்றனர். முன்னதாக தேனி பழைய பேருந்து நிலையத்தில் இமானுவேல் சேகரனின் புகைப்படத்தை வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வீர வணக்கம் கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் பாலா, இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெறும் குரு பூஜையை அரசு விழாவாக தமிழக அரசு அறிவிக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமய மக்கள் அதிகமாக வசித்து வரும் தேனி மாவட்டத்தில் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு திருவுருவ வெண்கல சிலை அமைக்கப்பட வேண்டும் என தெரிவித்தனர். பேட்டி பாலா, தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம்.
தேனி மாவட்டத்திலே, தேனி மாவட்டத்திலே, நேரு சிலை அருகிலே வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். சாதி ஒழிப்பு போரிலே, சாதி ஒழிப்பு போரிலே தன் உயிரை நீத்த வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். இமானுவேல் சேகரனுக்கு வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். மத்திய அரசு, மாநில அரசு, வெளியேற்று, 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 வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று, வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று, வெளியேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, அறிவித்திடு, அறிவித்திடு.